அது எதிர்பாராத துன்ப அதிர்ச்சி ஆகி போச்சு.
ஆமா. ம்.
ஏன்னா முந்தா நாள் வரைக்கும் அந்த படத்தை நான் நம்பிக்கிட்டு இருந்த பல பேர்லாம் நானும் ஒருத்தன்.
சரி.
ஒரு ஆங்கில படத்துக்கு இணையாக பண்ணியிருப்பாங்கங்கிற மாதிரிலாம் நமக்கு இருந்துச்சு. என்ன இருந்தாலும் அந்த பேஸுங்கிறது ரொம்ப முக்கியங்கிறத மற்றும் ஒரு முறை சொல்லியிருக்காங்க அந்த படத்தின் மூலமாக.
ஆ. எதிர்கொள்வோம் எதிரியை கொள்வோம் அப்படின்னு உண்மையா யாரை சார் கொன்னாங்க?
நம்மளை தான் கொன்னாங்க, நம்மளை தான் எதிரியாக நினச்சிட்டாங்க போல இருக்கு.
ம்.
ஒரு படம்னா எங்கே எமோஷன் இருக்கணும், எங்கே அமைதியாக இருக்கணும், எங்கே வந்து ஒரு காதல் இருக்கணும், எங்கே ஒரு கருணை இருக்கணும், இது எல்லாமே தனித்தனியாக தெரியணும்.
ம். ஆமா.
இங்கே எங்கேயாவது தெரிஞ்சுதா பார்த்தீங்களா?
இல்ல, இல்ல, இல்ல.
அப்படியே ஃப்ளாட்டாக இருக்குது.
ம்.
எடுத்தோடனே 100 கிலோமீட்டரில் ஆரம்பித்து அப்படியே போயிட்டு இருக்காங்க. அது அது வந்து அந்த டெசிபிள் சொல்கிறேன், வேறு படத்தோட லெவலை நினச்சிக்காதீங்க. ஏன்னா இப்போ சிவா சொன்ன கதையை சூர்யா அக்செப்ட் பண்ணுறாரு.
ம்.
சூர்யா அக்செப்ட் பண்ணதுனால சிவா அதை எடுக்கிறாரு. தயாரிப்பாளருக்கு இதில் உண்மை கிடையாது.
ஆமா சார்.
அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிடிச்சிருக்கு பண்ணுறாங்கன்ட்டு அவர் பணத்தை கேட்கும் போதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
ஒரு இணக்கம். ம்.
அப்போ தவறு சூர்யா மேலேயும் இருக்குது. உள்ளபடியே ஞானவேல் ராஜா எப்படி ஆரம்பிப்பார், சூர்யா வந்து எனக்கு இன்னும் 2 படத்துக்கு டேட்டு கொடுக்கணும், சம்பளம் வாங்காமல் கொடுக்கணும்னு ஆரம்பிப்பார்.
ஆமா. ம். ஆமா.
அதுக்கு முன்னாடியே நான் சொல்கிறேன், சூர்யா 2 படம் ஞானவேல் ராஜாவுக்கு சும்மா நடிச்சு தரணும், அதுதான் நியாயம்.
இது இந்த படத்துல நம்ம பார்த்திருப்போம், இந்த 5 திணைகள்னு சொல்லிட்டு ஒரு 5 தீவுகளை காமிக்கிறாங்க. அதுல ஒரு ஒரு தீவுகளுக்கும் ஒரு ஒரு குணாதிசயத்தை காட்டும் போது வில்லன்கள் இருக்கக்கூடிய பாபி டியோல் இருக்கக்கூடிய அந்த ஒரு திணையை காட்டுறாங்க சார். அதுல முழு டீட்டெயிலிங்கிறத தாண்டி அவங்கள ஒரு விதமா ஷேடா அதுல ஒரு முழு ஒர்க் இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணீங்களா சார் நீங்க? உங்களுக்கு இருந்ததா?
இல்லை, அவங்க ஏதோ அதில் வெரைட்டி காமிக்கணும்னு நினைக்கிறாங்க. என்ன முடியுமோ அதானே பண்ணியிருக்காங்க.
ம்.
அது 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 இதுவே நம்மளால் தாங்க முடியல. இதுக்கப்புறம் அதில் ஒரு டீட்டெயிலாக அவங்க போய் அது நல்ல வேலை இல்லைன்னு விட்டுருங்களேன், எதுக்கு அது?
ம். கங்குவாவோட இந்த விமர்சனத்திற்கும் இப்படிப்பட்ட ஒரு அவுட்புட்டுக்கும் யார் பொறுப்பேற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக வந்து இயக்குனரும் ஹீரோவும் தான்.
ம்.
ஏன்னா அவங்க 2 பேரும் சேர்ந்து முடிவு பண்ணுற கதை தான் அது. தயாரிப்பாளர் பாவம், அவர் வந்து இப்படி ஒரு படம் ரெடி பண்ணியிருக்கீங்களா, இவ்வளோ பட்ஜெட்டா, அதை எந்தெந்த டேட்டில் கொடுக்கறதுங்கிறது வரைக்கும் தான் அவருடைய விஷயமா இருக்கும். பட் இந்த இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு இவங்க 2 பேரும் தான் பொறுப்பாக இருக்கணும். இப்போவும் நான் சொல்கிறேன், சூர்யா 2 படத்துக்கு சம்பளம் இல்லாமல் ஞானவேல் ராஜாவுக்கு டேட்டு.
Globe 360 presents இந்த ஸ்பெஷல் எபிசோட்ல சினிமா விமர்சகர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு அந்தணன் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
எப்போதுமே ஸ்பெஷல் எபிசோடுன்னு சொல்லி கண்டென்ட்டும் ஸ்பெஷலாக இருக்கும், எபிசோடும் ஸ்பெஷலாக இருக்கும். இன்னைக்கு வந்து content episode special, but content வந்து kanguva கண்டென்ட்டு.
ஸோ எந்த அளவு சார் உங்களுக்கு ஸ்பெஷல் அது?
அதாவது எதிர்பாராத இன்ப அதிர்ச்சின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, அது எதிர்பாராத துன்ப அதிர்ச்சி ஆகி போச்சு.
ஆமா. ம்.
ஏன்னா முந்தா நாள் வரைக்கும் அந்த படத்தை நான் நம்பிக்கிட்டு இருந்த பல பேர்லாம் நானும் ஒருத்தன்.
சரி.
ஏன்னா அந்த சின்ன சின்ன அந்த முன்னோட்டங்கள்லாம் வரும்பொழுது நிஜமாவே ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ம்.
ஒரு ஆங்கில படத்துக்கு இணையாக பண்ணியிருப்பாங்கங்கிற மாதிரிலாம் நமக்கு இருந்துச்சு. என்ன இருந்தாலும் அந்த பேஸுங்கிறது ரொம்ப முக்கியங்கிறத மற்றும் ஒரு முறை சொல்லியிருக்காங்க அந்த படத்தின் மூலமாக.
ம்.
ஏன்னா நீங்கள் எவ்வளோ வேணாலும் 1000 கோடியை கூட கொட்டுங்க, அதுக்கான பேஸ் ஒன்று ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத இந்த படம் சொல்லியிருக்கு. பயங்கரமான எரிச்சல் அஜித் ரசிகர்கள், விஜய் ரசிகர்கள், சூர்யா ரசிகர்கள்னு அப்படி ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களும் திரண்டு வந்த ஒரு இடத்துல ஒரு அதிர்ச்சி மட்டும்தான் மிச்சமாக இருக்குது, எரிச்சல் மட்டும்தான் மிச்சமாக இருக்குது.
ம். ம். கொண்டாடுறாங்களா சார் அவங்களாம்?
எப்படி கொண்டாடுவாங்க?
ம்.
எல்லாருக்குமே வந்து என்னடா அது ஆக்சுவலாக வந்து சூர்யாவை விரும்பாதவர்கள் கூட இந்த படத்தின் மீது ஒரு நம்பிக்கை வச்சுருந்தாங்க. என்ன காரணம்னா அந்த அந்த போஸ்டர்லாம் பார்க்கும்பொழுது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு, ஒரு பாகுபலி மாதிரி ஒரு படமாக இருக்குங்கிற மாதிரிலாம் அவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
சரி, பாகுபலி அளவுக்கு இல்லைனாலும் அதில் ஒரு பாதி அளவுக்கு இருந்தால் போதுங்கிற மாதிரி தான் எதிர்பார்த்தாங்க. பட்டு
பலி அளவுக்காவது வேணுமே அப்படின்னு பாக விட்டுறாங்க.
கடைசியாக லீ கூட வரல. ஆமாம்,
அதான் சார் இதுல சூர்யா டைலாக் சொல்றாரு, ட்ரெய்லர்லயும் சொன்னாரு, படத்துலயும் சொன்னாரு, எதிர்கொள்வோம் எதிரியை கொள்வோம் அப்படின்னு. உண்மையா யாரா சார் கொன்னாங்க?
நம்மளை தான் கொண்டாங்க, நம்மளை தான் எதிரியாக நினச்சிட்டாங்க போல இருக்கு.
ம்.
ஆனால் எனக்கு என்ன வருத்தம் அப்படின்னா, இப்போ சிறுத்தை சிவா ஏற்கனவே விஸ்வாசம்லாம் வெற்றியெல்லாம் கொடுத்தவர் தான், வீரம் விஸ்வாசம்லாம் வெற்றிகளை கொடுத்தவர் தான்.
ம். ஆமா.
ஒரு ஒரு ஃபார்முலா ஒன்று இருக்குல்ல, நீங்கள் எடுத்த கதையே எடுங்க, அரைச்சமாகவே அரைங்க, ஆனாலும் அதற்குள்ள ஒரு ஃபார்முலா ஒன்று இருக்குல்ல.
ஆமா.
அந்த ஃபார்முலாவை எல்லாம் தாண்டி எப்போவுமே ஒரு இரைச்சல் கத்திட்டே இருக்காங்க.
ஆமா. ம்.
யாருமே வந்து டயலாக் பேசி புரியவே இல்லை, மாறி மாறி கத்திட்டே இருக்காங்கல்ல. அதை எப்படி அனுமதிச்சாருன்னே நமக்கு தெரியும். ஒரு படம்னா எங்கே எமோஷன் இருக்கணும், எங்கே அமைதியாக இருக்கணும், எங்கே வந்து ஒரு காதல் இருக்கணும், எங்கே ஒரு கருணை இருக்கணும், இது எல்லாமே தனித்தனியாக தெரியணும்.
ம். ஆமா.
இங்கே எங்கேயாவது தெரிஞ்சுதா பார்த்தீங்களா?
இல்ல இல்ல.
அப்படியே ஃப்ளாட்டாக இருக்குது.
ம்.
எடுத்தோடனே 100 கிலோமீட்டரில் ஆரம்பித்து அப்படியே போயிட்டு இருக்காங்க. அது அது வந்து அந்த டெசிபல் சொல்கிறேன், வேறு படத்தோட லெவலை நினச்சிக்காதீங்க.
ம். சரி.
அந்த சவுண்ட் டெசிபல் வந்து அங்கே போய் நின்னது அப்படியே இருக்குது கடைசி வரைக்கும்.
சவுண்ட் டெசிபல்.
அந்த இரைச்சல் வந்து ஒரு மாதிரி நம்மளை இரிட்டேட் ஆக்கி தலைவலியாக்கி ஓரளவுக்கு நல்ல படம்னு நம்ம சொல்லணும்னு நினைச்சா கூட சொல்ல முடியாத இடத்துல கொண்டு வந்து விட்டுரும்.
ம். இப்போ சார் நம்ம டீட்டெயிலிங் பண்ற அளவு இறங்க வேணாம் அப்படின்னாலுமே இந்த பேசிக் டீட்டெயிலிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். முதல்ல படத்தோட ஓப்பனிங் சீக்வன்ஸ் இருக்கும். அதுல வந்து அந்த பையனை வந்து அந்த நியூரோ கண்ட்ரோல் பண்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் காட்டுவாங்க.
ம்
அதுக்கூட ஆம்பியன்ஸ் காட்டுவாங்க. அது காட்டுறப்ப ஹெலிகாப்டர் மேலே பறக்காது, ஹெலிகாப்டர் ஷோன் ஆகாது, ஆனால் ஹெலிகாப்டர் சவுண்டு கேட்கும். இது மாதிரியான லாஜிக் மிஸ்டேக்ஸ் எல்லாம் எப்படி சார் அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க உள்ள?
ம் அதுதாங்க சொல்கிறேன். இப்போ அதற்கான டைரக்டராக இருந்தாருன்னு வைங்களேன், எல்லாத்தையுமே கவனிப்பார். இந்த இடத்துல இது தேவையா, இந்த இடத்துல இது விட்டுட்டோமே இப்படிங்கிறது எல்லாமே தோணும்.
ம். ம்.
அவரும் வந்து அதை என்னவா டீல் பண்ணாருன்னு தெரில.
ஆரம்பத்துலேருந்தே அவர் இதில் பெருசாக ஒட்டலைங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. வெறும் இப்போ ஆர்ட் டைரக்ஷனாக ஒருத்தட்ட ஒப்படைப்போம், அவர் சூப்பராக பண்ணிவிடுவார்.
ம். ஆமா. ம்.
சினிமாட்டோகிராஃபி ஒருத்தட்ட கொடுத்துருவோம், அவர் சூப்பராக பண்ணிவிடுவார்.
ம். ம்.
ஃபைட்டை ஒருத்தட்ட கொடுத்துருவோம். சூர்யா இருக்கார், நான் ஏற்கனவே நல்லா நடிக்கிறவர், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
இப்படி போயிருக்காரு. நான் என்ன பண்ணுவேன், நான் இங்கே எங்கே வந்து ரசிகனை கைத்தட்ட வைப்பேன் அப்படிங்கிறதுக்காக அவர் யோசிச்சாருன்னு வைங்களேன், அது கொஞ்சம் வேறு மாதிரி இருந்திருக்கும்.
சரி சார். ம்.
இங்கே எங்கேயாவது ஒரு இடத்துலையாவது நீங்கள் கைத்தட்டுகிற அளவுக்கு ஒரு காட்சியில் ஒரு சுவாரஸ்யத்தை இருந்திருக்கா, ஒரு திருப்பம் இருந்திருக்கா?
ம்.
நீங்கள் ஒரு விஷயத்தை நினச்சிட்டு இருக்கும்போது அடடா இது இல்லையே வேற மாதிரி பண்ணியிருக்காருன்னு எங்கேயாவது நினச்சிங்களா?
இல்ல சார்.
எங்கேயுமே இல்லையே.
ஒரே ஒரு இடத்துல நினைச்சேன் சார்.
எங்கே?
அந்த இன்ட்ரோ போடும்போது அந்த சூர்யாவோட டிஃபரெண்ட் டைமென்ஷன்ல ஒரு டைட்டில் இன்ட்ரோ போட்டாங்கல்ல, லோகேஷ் மாதிரி ஒன்று ட்ரை பண்றாங்களேன்னு நினைச்சு அப்படி நான் இம்ப்ரெஸ் ஆனேன் சார்.
<laughs> ஓகே, ஓ அவ்வளோதான், அதை தாண்டி ஒன்றுமே இல்லை சார்.
அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒன்றும் ஆகல.
அதுதான் சொல்கிறேன், அதை முழுக்க முழுக்க இதுக்கு காரணம் வந்து டைரக்டர் தான்.
ஆ.
ஞானவேல் ராஜா பாவம், அவருடைய ஒரு தயாரிப்பாளராக எவ்வளவு இது பணத்தை கொட்ட முடியுமோ அவ்வளவும் கொட்டியிருக்காரு.
ம்.
உள்ளபடியே வந்து இதில் பாவப்பட்ட ஜீவன்னா அவர் தான். ஓவராக பேசிட்டாருங்கிறது வேற.
ஆமா.
ஆனால் இன்னும் 10 வருஷத்துக்கு கஷ்டப்பட போகிறவர் அவர் தான்.
ம்.
சூர்யா கிளம்பி ஒரு 104 படத்தில் நடித்து அவர் லாஸை சரி பண்ணிட்டு போயிடுவார்.
ஆமா.
சிவாவுக்கு இனிமேல் படம் கிடைச்சாலும் சரி கிடைக்காட்டினாலும் சரி வேறு ஏதோ ஒரு வெப்சீரிஸாவது பண்ணிட்டு போயிடுவார்.
கிடை
ஆனால் இந்த படம் இதன் மூலம் ஏற்பட்ட கடன் வட்டின்னு ஞானவேல் ராஜா அலைஞ்சி முடிக்கிறதுக்கு இன்னும் 10 வருஷம் ஆயிடும்.
ம்.
அப்போது ஒரு மிகப்பெரிய முயற்சியை ஒரு ஆசையோடு எடுக்கிற ஒரு தயாரிப்பாளர், அவர் மீதாவது குறைந்தபட்சம் உங்களுக்கு ஒரு ஒரு அவரை காப்பாற்றணுங்கிற எண்ணம் வரணும்ல. ஸோ அது எதுவுமே இல்லாமல் ரொம்ப மேலோட்டமாக ஒரு படம் பண்ணியிருக்காங்க.
எனக்கு இது பார்த்துட்டு சார் யார் மேல கோவம் வந்ததுன்னா, இவங்களை ஆதரிக்கிறவங்க மேல தான் சார் இருக்கும். ஒரு பக்கம் வந்து அவர் எப்படி சொல்றது, விஸ்வாசம் அப்படிங்கிற படம் ஹிட்டாக கொடுத்தாரு. பட் அதுக்கு முன்னாடி நான் விவேகம் எவ்வளோ பேச்சு பொருளானது, வேதாளம் ஹிட்டாக இருந்தாலுமே அது எவ்வளோ பேசும் பொருளானதுங்கிறது தெரியும். அண்ணாத்தன்ற ஒரு படம் சூப்பர் ஸ்டாரை வச்சு பயங்கர அடி வாங்குச்சு. ஆனால் திரும்ப சூப்பர் ஸ்டார் கூப்பிட்டு என்கரேஜ் பண்ணி ஒரு செயின் போட்டு விடுறாரு. ஸோ இதெல்லாம் தானே சார் ஒரு பேஸ்லெஸ் இன்னும் கொஞ்சம் வளர்க்குற மாதிரியான ஒரு விஷயங்களா இருக்குங்க.
ஆமாம் ஆமாம். இப்போது நம்ம பார்க்குறோம் வெற்றி சக்ஸஸ் மீட் அப்படிங்கிறாங்க, ரெண்டாவது நாள் வைக்கிறாங்க.
ஆமாம். ம்.
அப்போ அது என்ன அர்த்தத்தில் வைக்கிறாங்கன்னு நமக்கு தெரியவே இல்லை. ஓடும்னு நினச்சி வைக்கிறாங்களா, படம் ரிலீஸ் ஆனதே பெரிய சக்ஸஸ்ன்னு நினச்சி வைக்கிறாங்களான்னு தெரியல.
ம்.
இப்போ அந்த கேட்டகரி தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம்.
ம்.
ஊரே சேர்ந்து ஒரு படத்தை கழுவி ஊற்றும் போது அப்படிலாம் கிடையாது, நல்ல படம் தானே எடுத்திருக்காரு, உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு செய்கிறது தான் இது.
ம்.
அண்ணாத்த படத்தை விமர்சகர்கள் ஒரு பக்கம் திட்டுறாங்க, ரசிகர்கள் ஒரு பக்கம் திட்டுறாங்க. பலருக்கு அது ஏமாற்றத்தை கொடுத்துருக்குங்கிற உண்மை ரஜினிக்கு தெரியாமல் இருக்குமா என்ன?
கண்டிப்பாக சார். தீபாவளி ஃபிலிம் வேற.
தெரியும்ல. அவர் இத்தனைக்கும் தியேட்டருக்கு ஃபோன் பண்ணி விசாரிக்கிறாள்.
ம்.
அதுவும் உண்மையாக அவர்கிட்ட யார் கருத்து சொல்லுவாங்களோ அவங்களுக்கு தான் அடிப்பார்.
சரி.
பொய்யா ஜால்ரா அடிக்கிறவனுக்கெல்லாம் அவர் ஃபோன் பண்ணி கருத்து கேட்க மாட்டார்.
ம்.
நிஜமான கருத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவர். அப்படி இருக்கிற ஒருத்தர் வந்து ஒரு பொய்யை நம்புறாரு அல்லது ஒரு பொய்யை விதைக்கிறாருங்கும் பொழுது சினிமா அப்படி கேட்டுக்கிட்டு தான் போவோம், வேறு வழி இல்லை.
ஏன்னா சார் இந்த படம் வந்து இப்படிப்பட்ட ஒரு பேர் வாங்கினதுக்கு ஒரு பக்கம் சிறுத்தை சிவா அப்படின்னு சொன்னாலுமே இங்கே சூர்யாவையுமே நிறைய பேர் குறைகள் சொல்கிறாங்களா சார். அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த 20 மினிட்ஸ், அதாவது பிரான்சிஸ் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் லிட்டரலாக அதில் அவர் நடிக்கல.
ஆமாம் ஆமாம்.
ஒரு பக்கம் kanguva க்கு எந்த அளவு வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நடிச்சாரோ இந்த கேரக்டர் ஒரு நடிக்கலைங்கிற மாதிரி தானே சார் இருக்கு.
அந்த 20 நிமிஷமும் சீரியஸாக இருக்கணுங்க.
ம்.
இப்போ இந்த படம் அமரன் வந்துச்சு.
ஆமா.
அவர் ஒரு இராணுவ வீரர், அவர் வந்து அவர் எப்படி இருப்பார், அந்த ஒரு ஒரு போராளி ஒரு தீவிரவாதியை எப்படி ஹேண்டில் பண்ணுவான் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறதுக்கான காட்சி ஒன்று வைப்பாங்க அந்த படத்தில்.
ம். ஆமா.
திடீர்னு வந்து இது வந்து ஒரு ஃப்ராங்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஃப்ராங்க்னு ஒன்று பண்ணுவாங்க.
ம். ம். ஆமாம். ஆமா.
அது பார்த்தீங்கன்னா அதுலேயே சொல்லிடுவாங்க கேரக்டர் என்னங்கிறது.
சீரியஸா இருப்பாரு.
அந்த மாதிரி வந்து இந்த கங்குவான்றவன் அத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒருத்தனுடைய பிரதிபலிப்பாக ஒருத்தன் வந்திருக்கான்.
ம்.
இவன் பேசிக்கலாக எப்படிப்பட்டவன்னு சொல்லுவதற்கான காட்சி வந்து எவ்வளோ சீரியஸாக இருக்கணும்.
கண்டிப்பா சார்.
அது எவ்வளவு கேவலமாக மண்ணாங்கட்டியை குழைச்சி வச்ச மாதிரி எடுத்து வச்சுருக்காங்க.
ம்.
உள்ளபடியே அதை அதை படமாக போகும்போது பார்ப்பாங்கல்ல, எல்லாம் உட்காந்து பார்ப்பாங்கல்ல.
கண்டிப்பா.
அப்போ இந்த 20 நிமிஷம் 25 நிமிஷம் என்னையா இவ்வளோ மொக்க போட்டிருக்கோம், இது என்ன பண்ணுறதுன்னாவது யோசிக்கணும்ல. அட்லீஸ்ட் ஒரு 4 நாள் மறுபடியும் டேட்டு ஒதுக்கி ஏதாவது ஒன்றாவது எடுக்கலாம்ல.
ஆமா சார்.
ஸோ அதை அப்படியே கொண்டு வந்து கொடுத்து அது அந்த அந்த அரை மணி நேரத்திலேயே நமக்கு படத்தின் மீது இருக்கிற ஒட்டுதலே போயிடுது. மொத்த படமும் இப்படி தாண்டா இருக்குங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடுறோம்.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாலும் எடுபட மாட்டாங்குது. ஸோ அதனால் சூர்யாவும் வந்து இதில் ஒரு குற்றவாளியாக தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இப்போ சிவா சொன்ன கதையை சூர்யா அக்செப்ட் பண்ணுறாரு.
ம்.
சூர்யா அக்செப்ட் பண்ணதுனால சிவா அதை எடுக்கிறாரு. தயாரிப்பாளருக்கு இதில் ஒன்றுமே கிடையாது.
ஆமா சார்.
அவங்க ரெண்டு பேருக்குள்ளே பிடிச்சிருக்கு பண்ணுறாங்கன்ட்டு அவர் பணத்தை கேட்கும் போதெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
ஒரு இணக்கம். குடுக்குறேன்.
அப்போ தவறு சூர்யா மேலேயும் இருக்குது. உள்ளபடியே ஞானவேல் ராஜா எப்படி ஆரம்பிப்பார், சூர்யா வந்து எனக்கு இன்னும் 2 படத்துக்கு டேட்டு கொடுக்கணும், சம்பளம் வாங்காமல் கொடுக்கணும்னு ஆரம்பிப்பார்.
ஆமா. ம். ஆமா.
அதுக்கு முன்னாடியே நான் சொல்கிறேன், சூர்யா 2 படம் ஞானவேல் ராஜாவுக்கு சும்மா நடிச்சு தரணும், அதுதான் நியாயம்.
இது சார் அந்த ஸ்டார்ட்டிங் 20 மினிட்ஸ்ல நீங்க பார்த்திருப்பீங்க. ரெடின் கிங்ஸ்லி, அப்ப அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யோகி பாபு காமெடிஸ்லாம் நீங்க எப்படி சார் பார்த்தீங்க? இந்த ஹீரோயின் பொசிஷன் எப்படி சார் இருந்தது?
ஐயோ ஐயோ, நிஜமாவே ரொம்ப அதெல்லாம் திரும்ப நினைச்சே பார்க்க முடியலங்க.
ம்.
எப்படி இவங்களெல்லாம் முதல்ல காமெடியன்னு இந்த தமிழ் சினிமா அக்செப்ட் பண்ணுதுன்னு எனக்கு தெரில.
ம்.
இந்த ரெடின் கிங்ஸ்லி அப்புறம் யோகி பாபு, எப்படி இவங்களை காமெடியன்னு இந்த சினிமா ஒத்துக்குது, எப்படி சம்பளத்தை கொடுக்குது, ஒன்றுமே புரியல.
ரெடின் கிங்ஸ்லி சார். யோகி பாபு. ம்.
யாருமே இல்லைன்னா சும்மா இருங்க, எதுக்கு இவங்களை வச்சு படம் எடுக்கிறீங்க? காமெடிக்கு ஆளே இல்லையா என்ன? எவ்வளோ பேர் வெளியில் பிரமாதமான ஆட்கள்லாம் இருக்காங்க. நீங்கள் டிவி பக்கம் போனீங்கன்னாலே இருக்காருங்க. இப்போ ராமர் மாதிரி ஒருத்தர் சினிமாவுக்கு ஒர்க் அவுட் ஆகலைன்னு தள்ளி வச்சிடுறாங்க அவங்க.
ம். ஆமா.
அதே சந்தானத்தோடு அவங்கெல்லாம் சேரும்போது எப்படி பண்ணுறாங்க?
நல்லா இருந்தது.
நீங்கள் சந்தானம் ட்ரூப்பில் இருக்கிறவங்க எல்லாருமே சின்ன திரையிலேருந்து வந்தவங்க தாங்க.
ம். ம்.
அவங்க பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் எப்படி இருந்தது?
பயங்கரமா சார்.
நீங்கள் அந்த மாதிரி ஆட்களை கூப்பிட்டு வாங்க, ஒரு நல்ல ரைட்டரை வச்சு காமெடி எழுதுங்க, அதை உள்ளே கொண்டு வாங்க. இந்த மாதிரி பழைய சோப்பு டப்பாக்கள்லாம் வச்சுக்கிட்டு சாவடிக்கிறது ஏதாவது ஒரு நியாயம் இருக்கா? அதுவும் யோகி பாபுலாம் அது என்ன நினச்சிட்டு காமெடி பண்ணுறாருன்னு நமக்கு தெரியல. அது காமெடின்னு அவரே நம்புறாரு.
ம்.
அதை வேற வழி இல்லாமல் இந்த சமூகம் சகிச்சுக்கிட்டு போகுது. இந்த படத்துலையும் அப்படி தான் இருந்துச்சு.
ஒரு ஹீரோ இன்ட்ரோ அப்படிங்கிறது ஒரு படத்துக்கு எப்பயுமே முக்கியம் சார். அதுவும் ஸ்டார் மூவி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதுல சூர்யாவோட இன்ட்ரோ வரும்போது அந்த யோகி பாபுவோட வாய்ஸ் ஓவரு, அதுக்கப்புறமா அந்த ஒரு ஒர்க் அவுட் பண்ற விதம், அந்த சிவாக்கே இருக்கக்கூடிய அந்த கிளீஷே, அந்த டைலாக்ஸ், அந்த ஸ்லோ மோஷன்ஸ்லாம் சூர்யா கெடுத்ததா சார் இதுல இன்ட்ரோல?
இல்லைங்க, இன்ட்ரோ வந்து ஒரு ஹீரோவுக்கு தேவை தான்.
ம்.
ஒரு மசாலா பட ஹீரோவுக்கு, ஒரு கமர்ஷியல் ஹீரோவுக்கு தேவை தான்.
இன்ட்ரோ.
ஏன்னா இன்றைக்கி வந்து முதல் காட்சியை நிரப்புவதே ரசிகர்கள் தான்.
கண்டிப்பா.
அப்போ அந்த ரசிகனை முதல்ல கைத்தட்ட வைக்கணுங்கிறதுக்காக சில காட்சிகள் வைக்கிறாங்க. அது தவறும் இல்லை.
ம்.
அது ஹீரோஷிப்புங்கிறது நீண்ட காலமாக இங்கே இருக்குது. அதை நீங்கள் வந்து என்ன பர்ஃபெக்டாக கொடுக்குறீங்க, அதுக்கு என்ன காட்சியை யோசிக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஒன்றுமே இல்லாமல் ரொம்ப அதை தான் சொல்கிறேனே, அறுவையின் உச்சம். அந்த முதல் அரை மணி நேரங்கிறது அறுவையின் உச்சம். அதுக்கப்புறம் வந்து ஏதோ கொஞ்சம் பரவாயில்ல, இந்த விஷுவலாக நம்ம கொஞ்சம் சகிச்சுக்கிறோம், அவ்வளோதான்.
ஓகே. ம். இந்த படத்துல நம்ம பார்த்துருப்போம், இந்த ஐந்திணைகள்னு சொல்லிட்டு ஒரு 5 தீவுகளை காமிக்கிறாங்க. அதுல ஒரு ஒரு தீவுகளுக்கும் ஒரு ஒரு குணாதிசயத்தை காட்டிக்கும் போது வில்லன்கள் இருக்கக்கூடிய பாபி டியோல் இருக்கக்கூடிய அந்த ஒரு திணையை காட்டுறாங்க சார். அதுல முழு டீட்டெயிலிங்கிறத தாண்டி அவங்கள ஒரு விதமா ஷேடா அதுல ஒரு முழு ஒர்க் இல்லாத மாதிரி ஃபீல் பண்ணீங்களா சார் நீங்க? உங்களுக்கு இருந்ததா?
இல்லை, அவங்க ஏதோ அதில் வெரைட்டி காமிக்கணும்னு நினைக்கிறாங்க. என்ன முடியுமோ அதை என்ன பண்ணியிருக்காங்க.
ம்.
அது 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 இதுவே நம்மளால் தாங்க முடியல. இதுக்கப்புறம் அதில் ஒரு டீட்டெயிலாக அவங்க போய் அது நல்ல வேலை இல்லைன்னு விட்டுருங்களேன், எதுக்கு அது?
ம். ஏன்னா நம்ம வனமகன் அப்படிங்கிற ஒரு படம் பார்த்துருப்போம். இது வந்து நான் 2 விதத்துல கம்பைன் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் இந்த மலைவாழ் மக்கள்னு எடுத்துக்கோமே, வனமகன் அப்படிங்கிற ஒரு படம் வந்தது. இந்த கார்பரேட் வந்து மலைப்பகுதி பக்கம் படையெடுக்கும் காட்சிகள்லாம் வந்த ஒரு படங்கள் இருக்கு. அந்த வனமகன்ல எப்போதுமே ஒரு வனம் சார்ந்த மக்கள் அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய அன்பு பாசம் அவங்களுக்கு இருக்க தன்மை அப்படி காட்டுவாங்க. இன்னொரு பக்கம் ஹிஸ்டாரிக்கல், நம்ம பாகுபலி, மாவீரன் இது மாதிரியான படங்களை ஒரு பக்கம் எடுத்துப்போம். இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்த்தா, இது ரெண்டையும் கம்பைன் பண்ணா கூட சார் இந்த kanguva எந்த கேட்டகரியில வரும்னே தெரியலையே சார்.
அதை தான் இப்போ என்னென்னா, இப்போ அந்த 5 வகை நிலம் காமிக்கிறாங்கல்ல, அதில் நீங்கள் வந்து ஒரு 500 பேரை ஒரே ஸ்க்ரீனில் காமிக்கும் பொழுது நீங்கள் அதில் என்ன சொல்ல முடியும்?
ஆமா. ம்.
நான் என்ன சொல்கிறேன், அதில் ஒரு குடும்பத்தை எடுத்துக்கோ, அந்த குடும்பத்தில் அவங்களுடைய வாழ்வியல் எப்படி இருக்குங்கிறத காமி.
ம்.
அதுக்கப்புறம் நீங்கள் கேமரா வைடாங்கல் வைக்கும்போது இவ்வளோ பெரிய கூட்டம் அங்கே வாழுதுங்கிறத காமிச்சா கூட இப்போ நீங்கள் சொல்கிறது அதில் வந்துடும். அப்படி எங்கேயுமே காமிக்கலையே, கும்பல் கும்பலாக காமிக்கிறாங்க.
ம்.
அதில் நீங்கள் புரிஞ்சுக்குங்க, அவ்வளோதான். அப்படி தான் போகுது இதில். ஸோ அதுதான் சொல்கிறேனே, இது எதுலேயுமே கிளாரிட்டி இல்லாத ஒரு படமாக இருக்குது.
ஏன்னா சார் இப்போ நம்ம மானிட்டர் பார்க்குறப்போ ஒரு காலங்களில் மானிட்டர் கிடையாது. சரி, எடுத்ததுக்கப்புறம் தான் அவுட் பார்ப்போம். ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தால் அப்படியே போவோம், இல்லைனா திரும்ப ரீடேக் போவோம். இப்போ மானிட்டர் இருக்குது, பக்கத்தில் ஸ்பாட் எடிட்டர்ஸ் இருக்காங்க, டிஐ இருக்காங்க, இவ்வளோ பேர் பார்த்து நோட்டபுளான ஒரு சினிமா டெக்னாலஜி.
ம்.
இப்போ அந்த சூர்யாவோட அந்த இருக்கக்கூடிய kanguva இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு போகும்போது சார் அந்த மேலே முரசு வச்சுனே இருக்கிறாங்க சார். 24 ஹவர்ஸ் அதை வாசிட்டே இருக்கிறாங்க. கடைசி வரை அந்த முரசு மேலே அவங்க வாசிக்கிறத தடி படவே இல்லை சார்.
<laughs>
அதே மாதிரி அந்த kanguva இருக்கக்கூடிய கிராமத்துல சூர்யாவை தவிர வேற யார் சண்டையே போட தெரியாதாங்கிற மாதிரியும் ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கிறாங்கல்ல. ஸோ இந்த மாதிரியான டீட்டெயிலிங் மிஸ்டேக்லாம் எப்படி சார் பாக்குறீங்க?
ஆமாம். இல்லைங்க, படமே அறகுறையாக போயிடுச்சு.
சரி,
இதில் நீங்கள் இதெல்லாம் டீட்டெயில் வேணும்னு எதிர்பார்க்குறதே உங்களுடைய தவறு தானே.
தவறு. ஏன்னா இப்போ ஒரு கருத்து இருக்கு சார், சூர்யா வந்து அதிகப்படியாக வந்து கதைகளில் தலையிடுவார், அவர் வந்து பர்ஃபெக்ஷன் நீடாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. அது வந்து ஒரு சூரரை போட்டு வந்ததுக்கப்புறம் அதை சொல்லியிருந்தாங்கன்னா சரி கதையில நேர்த்தியை தலையிட்டு ஒரு நல்ல படம் கொடுத்துட்டாருப்பா அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துல அவர் தலையிட்டு இருக்கலாமா சார் ஒருவேளை?
இல்லை, இதில் ஒரு தலையிடுறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஒரு நம்பிக்கை தான்.
ம்.
சிறுத்தை சிவான்னா ஒரு நல்ல படம் கொடுத்துருவாங்க. ஏன்னா ஏற்கனவே விசுவாசம் கொடுத்தது தான் அவங்க பெஞ்சு மார்க்காக வைக்கிறாங்க.
ஆமாம், பெஞ்ச் மார்க். ஆமாம்.
ஏன்னா அது ஒரு பெரிய கலெக்ஷன் படம். ஸோ அதனால் அதை தான் பார்க்குறாங்க. சரி அந்த மாதிரி ஒரு படத்தை கொடுத்துருவாரு அப்படின்னா அப்புறம் அவர் ஒரு கதையை சொல்லும் பொழுது கேட்கும்போது அது ஏதோ ஒரு பிரமிப்பாக இருந்திருக்கும் போல இருக்கும் அவருக்கு.
ம்.
அதை இப்போ நம்ம பிரச்சனை இல்லை, நம்ம வெளியிலேருந்து ஒரு கதையை கேட்கும்போது நமக்கு அது நல்லாயிருக்கும். ஆனால் சூர்யாவுக்கு அதுதான் தொழில்.
ம்.
கதையை சொல்லும் போதே அது விஷுவலாக அவருக்கு விரிஞ்சிடும். இதில் இத்தனை பேர் நிற்பான், இங்கே இந்த காஸ்டியூம் நிற்பாங்கிறதெல்லாம் அவருக்கு வந்துடும். நம்மளை விட அதில் அவர் அனுபவம் வாய்ந்தவர்.
கண்டிப்பா சார்.
அப்போ அவர் தானே அதை யோசிக்கணும், இது தேருமா தேராதாங்கிறத அவர் தானே யோசிச்சிருக்கணும்.
ம்.
அப்போ அந்த நாலேஜ் வந்து அவர் குறைஞ்சிருச்சுன்னு நான் நினைக்கிறேன்.
இந்த பாபி டியோலோட வில்லனிசம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு சார். அதாவது குறிப்பிட்ட சினிமா சமூகத்தை சேர்ந்தவங்களோட ஆதரவை பெறணும். சொல்லப்போனா தெலுங்கு இண்டஸ்ட்ரியில அதிகமான ஃபேன் பேஸ் வரணும்னு சொல்லி பாபி டியோல் உள்ள வைக்கப்பட்டதா ஒரு பேச்சுக்கள் இருக்கு. பாபி டியோலோட அரைவல் வந்து அந்த படத்துக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்ததா சார்?
இல்லை, நிச்சயமாக அவர் போர்ஷனை அவர் சரியாக தான் பண்ணியிருக்கிறார்.
ம்.
ஆக்சுவலாக அந்த பார்க்கறது, அந்த முறைக்கிறது, அதெல்லாமே வந்து ஒரு வில்லன், ஒரு முரட்டு பையன் எப்படி இருப்பான், இவன் சூர்யாவுக்கு சரியான எதிரி தான் அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்கார்.
ம். ம்.
அவர் எங்கேயுமே ஒரு மொக்கையெல்லாம் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் இல்லை. கரெக்ட்.
அதுக்கப்புறமா சார் கார்த்தியை உள்ள கொண்டு வந்தது, அந்த ஒரு விஷயத்தை தான் பேசணும்னு நினைக்கிறேன். கார்த்தியை உள்ள கொண்டு வந்தது படத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் கொண்டு வந்தாங்களா, இல்லை வந்து சீக்குவலுக்கு வேணும், ஒரு டஃப் வில்லனா இருப்பாங்க. சூர்யா ஒரு மேடையில் சொல்லியிருப்பாரு, எனக்கு ரொம்ப நாள் ஒரு ஆசை, நான் வந்து ஒரு ஹீரோவாகவும் இவன் வந்து ஒரு வில்லனாகவும் நடிக்கணுங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பாரு. அதுக்காகவே கூட்டு வந்திருப்பாங்களா சார்?
இல்லை, அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு படத்தில் சேர்ந்து நடிக்கணுங்கிற ஆசை இருக்குது.
சரி
இப்போ இந்த படத்தின் மீது அவங்க ஓவராக நம்பிக்கை வச்சுட்டாங்க.
சரி.
ஆரம்பத்துலேருந்தே அந்த சூர்யா குடும்பம் வந்து kanguva படத்தின் மீது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை வச்சுருக்கு.
அதீத நம்பிக்கை இருக்கும்.
ஸோ அதன் விளைவாக என்ன பண்ணுறாங்க, கார்த்தியை நீ உள்ளே வாப்பா, அந்த படம் இதுவாக இருக்கட்டும், நம்ம சேர்ந்து நடிக்கிற படம் இதுவாக இருக்கட்டும்னு சொல்லி தான் உள்ளே கொண்டு வராங்க.
ம்.
இப்போ ரெண்டாவது பார்ட்டில் கார்த்தியும் சூர்யாவுக்குமான நேரடி மோதலாக அந்த படம் மாறுங்கிறது தான் இவங்க பிளானு. பட் இப்போ போகிற போக்க பார்த்தா ரெண்டாவது பார்ட்டு வருவதற்கான வாய்ப்பு 100% இல்லை.
Okay sir. இல்லையா சார்?
எப்படிங்க எடுப்பாங்க?
ம்.
இந்த படமே டிசாஸ்டர்.
ஆல்ரெடி எடுத்து வச்சுட்டோன்ற மாதிரி ஒரு கதை சொல்றாங்களே சார், அதெல்லாம் இல்லை.
இல்லை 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 இந்த கடைசியாக அந்த கார்த்தி போர்ஷன் இருக்குல்ல, அது மட்டும் கடைசியாக எடுத்தாங்க.
ஆமா.
அது திடீர்னு முடிவு பண்ணது.
ம்.
ஒருவேளை இந்த படத்தை பார்த்துட்டு இது தேராதுன்னு நினச்சி கூட கார்த்தியை உள்ளே கொண்டு வந்திருக்கலாம்.
ம்.
எனக்கு அப்படி தான் இப்போ தோணுது. முன்ன நான் அப்படி நினைக்கல.
Okay sir.
But இப்போ அதை பார்த்த பிறகு, ஏன்னா அந்த படமெல்லாம் எடுத்து முடித்த பிறகு கடைசியாக கார்த்தி டேட் வாங்கினாங்க.
ம். ம்.
5 நாள் டேட் வாங்கி EVPயில் எடுத்தது, அது கிரீன் மேட்டில் எடுத்து அப்புறம் ஏதோ மேட்ச் பண்ணாங்க.
ம். ம். ஓகே. சரி.
ஸோ அதனால் எனக்கு அதுக்கு அப்புறம் சேர்க்கப்பட்ட பகுதியாக தான் தெரியுது.
ம். ஒரு கட்டத்தில் கார்த்தி அவரோட அந்த ஒரு இன்ட்ரோவாக இருக்கட்டும், அவர் நடிச்சதை பார்க்கும்போது சார், நீங்கள் கார்த்தியை வச்சே kanguva எடுத்துருக்கலாமே அப்படின்னு சொல்லி பின்னாடி ஒருத்தன் கத்துறான் சார். ஸோ அந்த மாதிரியான ஃபீல் இருந்ததா சார் உங்களுக்கு அதை பார்க்குறப்ப?
<laughs> இல்லை, கார்த்தி எப்போவுமே நல்ல பர்ஃபார்மர். இப்போ சூர்யாவை பொறுத்தளவுக்கு ஓவர் ஆக்டிங் இருக்கும்.
Fine actor.
இந்த படத்தில் அது இல்லை. நான் எங்கேயாவது ரொம்ப துருத்திட்டு தெரிவாரோன்னு நினச்சேன்னா எப்போவுமே அவர் படங்களில் ரொம்ப எதிர்பார்த்ததை விட பயங்கரமாக நடிச்சு விட்ருவார். அது ஒரு பக்கம் நமக்கு ஏன்டா இவ்வளோ கேட்டதெல்லாம் தாண்டி எவ்வளோ கொடுக்குறாருங்கிற மாதிரி இருக்கும்.
ம். சரி.
பட் இந்த படத்தில் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக பொருந்திருக்கிறார்.
ம்.
கார்த்தி அப்படி நினைக்கிறது வந்து சகஜம்தான். ஏன்னா படம் முழுக்க வந்து இவங்க ரெண்டு பேரும் பார்த்து போர் அடித்து போனவனுக்கு திடீர்னு வேற ஒரு ஃப்ளேவரில் அவர் வரும்பொழுது அடடா இதுவே நல்லா இருக்கேன்னு தோணும். பட் யதார்த்தம் அது அல்ல, உண்மையும் அது அல்ல.
நீங்க அந்த படத்துல ஒரு சீக்வன்ஸ் பார்த்துருப்பீங்க சார். அதான் நீங்க சொன்னீங்க முதல்லயே, படமே அப்படின்னு சொல்லிட்டேன், ஏன் டீட்டெயிலாக கேட்குறீங்கன்னு. எனக்கு உங்களை விட்டா யார்கிட்ட கேட்டு என்னோட ஆதங்கத்தை தீர்த்துக்கிறேன்னு தெரியல. நம்ம பார்த்துருப்போம், அதில் வந்து சூர்யாவுக்கு ஒரு கன் ஷாட் ஒன்று போட்டுருவாங்க சார். அந்த கன் ஷாட்டோட ஒரு கிளைமேக்ஸ் வரைக்கும் சண்டை போட்டாரு சார். அப்போல்லாம் எப்படி சார் உட்காந்து எப்படி பார்த்தீங்க நீங்க? எனக்கு அது தெரிஞ்சுக்கணும் ஆசையா இருக்கு.
நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிங்க, அந்த பையன் வந்து குத்திடுவான், குத்தி ஆமாம், அதுக்கப்புறம் அவர் பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருப்பார்.
ஆமா, இறக்கிடுவார் பின்னாடி.
அப்போ அவன் குத்துனதையும் அவ்வளோ ஃபீலாக அவர் பார்க்கணும்னு நமக்கு தெரியல.
ம்.
எப்படி இருந்தாலும் அவன் குத்தி நம்ம பொழைச்சிக்க போகிறோன்னு தெரிஞ்சால் அவ்வளவு தூரம் அவனுக்காக அவர் ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அப்புறம் அவர் குத்துன பிறகு ஒரு 4-5 பேரை போட்டு அடித்து காலி பண்ணிட்டு இருக்காரு.
பெரிய பிரச்சனை இல்லை.
அதனால் அந்த கமர்ஷியல் படத்தில் அது என்னத்தை பார்க்குறது.
அந்த ஒரு கதை முத முத சிவா போயிட்டு ஒரு கதை சொல்லியிருப்பார்ல சார். அதாவது வந்து 1000 இயர்ஸ் ஆகும் நீங்கள் வந்து கங்குவாவாக இருக்கும்போது ஒரு ப்ராமிஸ் கொடுக்குறீங்க, அதை உங்களால் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியல, அதுக்காக 1000 இயர்ஸ் கழிச்சு நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரியான ஒரு கதைக்களம் சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி எடுக்கவும் ட்ரை பண்ணேன். இதான் கதைனாலுமே சார், இந்த கதையிலுமே ஒரு எனக்கு ஒரு விஷயம் இருக்குது சார். அவர் வந்து சொல்லியிருப்பாரு, சூர்யாவோட அப்பா அவன் வந்து ஒரு இளவரசனா இந்த இடத்துல தான் ஃபீல் ஆனா அப்படின்னு. எந்த இளவரசன் ஒரு உயிருக்காக தன்னோட சொந்த மக்களை விட்டு போவாருங்கிற கேள்வி வருது இல்லை சார். ஸோ அந்த அளவு கூட ஹிஸ்ட்ரி பேஸ் இல்லைன்றப்போ அது சிவகுமார்லாம் எப்படி அலோவ் பண்ணாருங்கிற ஒரு கேள்வி தான் சார்.
இல்லை, சிவகுமார்லாம் இதுக்குள்ளே வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
ம் ம்
அவருக்கெல்லாம் கதை கேட்க மாட்டார். அதான் இந்த பையனுக்கும் சூர்யாவுக்குமான அந்த பாண்டிங் இருக்குல்ல, அதில் வந்து ஒரு அர்த்தம் இல்லாமல் போயிடுச்சு.
ஆமாம் சார்.
இப்போ நீங்கள் அவன் ஏன் வந்து அந்த ஹீரோ ஏன் அந்த பையனுக்காக அப்படி மெனக்கடணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு காரணம் ஒன்று வேணும்ல.
ம் ம்
அந்த காரணம் வந்து இதில் இல்லை. அது சாகும்போது பையனை வந்து ஒப்படைச்சிட்டு போயிட்டாங்கிறத ஒரு காரணமாக நம்ம எடுத்துக்க முடியாது. அதை தாண்டி வேறொரு காரணம் வந்து அங்கே இருக்கணும்.
ம்.
அப்போ தான் வந்து அவன் வந்து அந்த பையன் மேலே அவ்வளவு பாசம் வச்சுருக்கான், அவனுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்கிறது நம்மளால் ஏற்றுக்க முடியும். அது அங்கே அடிபட்டு போச்சு.
இப்போ சார் பாகுபலி எடுக்கிறாங்க, காந்தாரா எடுக்கிறாங்க, இது மாதிரியான படங்கள் அதர் இண்டஸ்ட்ரியில பயங்கரமாக எடுத்துகிட்டு இருக்கும்போது நம்ம இவ்வளோ லூப் ஹோல் வச்சுட்டு ஒரு படங்கள்லாம் வரும்போது தமிழ் இண்டஸ்ட்ரியில வந்து போக போக டவுன். அந்த 2024 ரெண்டே படம் தான் வசூல் ரீதியாக மேலே வந்த படங்கள், நல்ல நல்ல படங்கள்னு சொல்கிறாங்க. அதை பார்க்குறப்பலாம் சார் தமிழ் கிராஃப்ட் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே டவுனில் போகிறது தெரியுதா சார் உங்களுக்கு?
கட்டாயம் அப்படி தான் போயிட்டுருக்கு. இங்கே நல்ல படைப்பாளிகளை கண்டறிவதில் ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது.
ம்
இப்போ இதே கதையை நீங்கள் இன்னும் கூட வேறு இயக்குநர்களை ட்ரை பண்ணி பார்த்துருக்கலாம். இப்போ இந்த கதை வந்து சிவாவுது, அதை அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு.
ம்
ஏதோ கேட்டவுடனே இவங்க மயங்கிட்டாங்க. பட் இப்படி ஒரு ஹிஸ்டாரிக்கல் சப்ஜெக்டில் நம்ம நடிக்கணும்னு சூர்யா முடிவெடுத்திருந்தாருன்னா இன்னொரு 10 சாய்ஸ் போயிருக்கலாமேங்கிறேன் நான்.
ம்
நம்ம இந்த ஜானரில் போகணும்னு முடிவெடுத்துட்டாரு, ஏன் சிவாவோட நிறுத்தணும்? அவங்க நீங்கள் கேட்டிருக்கீங்க, ரைட்டு இருங்க நான் வேறு 2 பேர்கிட்ட கேட்குறேன், இன்னும் 10 பேர்கிட்ட கேட்குறேன்னு கேட்டிருந்தா ஒரு வெரைட்டி கிடச்சிருக்கும், ஒரு புதுமையான ஒரு விஷயம் அதுக்குள்ளே வந்திருக்கும்.
கேட்டு ம்
இவங்க அதுதாங்க, இவங்க என்ன நினைக்கிறாங்க, ஒரு படத்தை பிஸ்னஸாக பார்க்குறாங்க. இப்போ நம்ம இவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், இத்தனை ஏரியாவில் ரிலீஸ் பண்ண போகிறோம், இத்தனை லாங்குவேஜில் பண்ண போகிறோம், இத்தனை ஸ்க்ரீன் பண்ணும்போது முதல் நாள் இவ்வளோ வசூல் வரும், இதெல்லாம் சேர்த்தோம்னா இவ்வளோ பட்ஜெட்டில் இந்த படத்தை இது கணக்காக தான் பார்க்குறாங்களே தவிர இதை வந்து ஒரு படைப்பாக இவங்க பார்க்குறதில்ல.
ம் கிராஃப்டா பார்க்கல.
அதான் பிரச்சனை இங்கே.
இப்போ சார் நீங்கள் சொல்கிறதுனாலே இந்த ஒரு கேள்வி கேட்குறேன். நான் வந்து என்ன படத்துக்கு போனேன், 240 ரூபா டிக்கெட்டு, 120 ரூபா பார்க்கிங், 360 ரூபா ப்ளஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரு 400 வருதுன்னு வச்சுக்கோங்களேன். 400 ரூபா கொடுத்து படம் பார்க்குறதுக்கு அவங்க ரெஸ்பான்சிபிள் ஒன்று இருக்கணும்ல சார். ஏன்னா இன்னைக்கு மோஸ்ட் ஆஃப் the theatres எல்லாமே பார்க்கிங் வித் டிக்கெட் அலவன்ஸ் இல்லாமல் தியேட்டர்கள் கிடையாது.
ஆமாம்,
ஒரு ரசிகர் செலவு பண்ணுற 300 ரூபாய்க்கு அந்த 3 மணி நேரத்துக்கு உண்மையாக இருக்கிற மாதிரியான ஒரு படம் எடுக்கணும்ல சார். அதை தவறாங்க.
இல்லைங்க, அப்படி இருப்பவர்கள் தொடர்ந்து இந்த சினிமாவில் இருப்பாங்க, இல்லாதவர்கள் சீக்கிரம் வீட்டுக்கு போயிடுவாங்க.
ம்.
அப்போ இனிமேல் அது நடக்கும். நீங்கள் இப்போ அடுத்து சிறுத்தை சிவா படம் பண்ணுறதுக்கு எத்தனை வருஷம் ஆகும்னு நீங்கள் பாருங்கள்.
ம்.
இப்போ அஜித் டேட்டு தரேன்னு சொல்லியிருக்காரு, ஆனால் இதற்கப்புறம் தருவாராங்கிறத நீங்கள் பாருங்கள்.
ஆமாம் சார், எல்லாம் கதறிக்கிட்டு இருக்காங்க சார், தலை கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி.
அதுக்கு இவங்க கதறதெல்லாம் அஜித் காதிலே வாங்க போகிறாரு.
<laughs>
மற்றவர்கள் கதறினா தான் அதை இன்பமாக நினச்சி அந்த வேலையை அவர் செய்வார்.
சரி
நீ செய்யக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன், இரு நான் செய்கிறேன் பாருன்னு செய்வார்.
சரி.
ஸோ அதனால் வேணா சிவா ஒன்று பண்ணலாம், அஜித் ரசிகர்களே அவரே கொஞ்சம் பேரை ரெடி பண்ணி இவனுக்கு படம் பண்ணாத தலை அப்படின்னு வேணா சொல்ல வைக்கலாம்.
ம். ம்.
நீ என்ன சொல்கிறது, நான் பண்ணுறேன்ட்டு வருவார்.
ம். ஓகே சார், ஒரு பக்கம் படத்தை சரி நடித்தவங்களே இவங்களே விட்டுருவோம். டிஎஸ்பி சார் எப்படி சார்?
ம் <laughs> இல்லைங்க, இப்பெல்லாம் வந்து இரைச்சல் தான் இசைங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க.
ராக் ஸ்டார், ஆந்திராவோட ராக் ஸ்டார் எப்படி மியூசிக் எப்படி சார் இருந்தது உங்களுக்கு? ம்.
இப்போ அனிருத்தெல்லாம் வந்த பிறகு கோவலன்னு கத்துறது தான் இசை, அதுதான் பாடல்ங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க.
ம்.
அதை தான் ஒரு கூட்டமும் ரசிக்க ஆரம்பிச்சிருச்சு.
சரி.
என்னப்பா அடுத்த தலைமுறை எதை ரசிக்குதோ அதுதான் அவங்க கொடுக்க போகிறாங்க.
ம்.
மெலடிங்கிறது மெல்ல மெல்ல குறைஞ்சி ஒரு அருகிய ஒரு விஷயமா மாறிப்போச்சு. ஸோ அப்படிப்பட்ட சூழலில் இவரும் அதை ட்ரை பண்ணுவோமேன்னு பண்ணியிருக்காரு. ஆனால் அவரே அதை கேட்கும் பொழுது எவ்வளோ மனவேதனையாக வலியாக இருந்திருக்குங்கிறது அவரும் உணரணும் முதல்ல.
ம்.
இப்போ அவன் முதல்ல ஒரு ரசிகனாக இருந்தால் தானே அது வெளியில் கொண்டு வர முடியும்.
இந்த ம். கண்டிப்பா, கண்டிப்பா சார்.
அவருக்கே அந்த இரைச்சல் பிடிச்சிருக்கு அப்படின்னா அவரெல்லாம் எப்படி புக் பண்ணுறாங்கன்னு தெரில. ஆனால் ஒரு மெலடி இதில் நல்லாயிருக்கு, அந்த சாங் ஒன்று நல்லாயிருக்கு.
ம். ஆமாம் சார். அது பில்டப் டைலாக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்துருப்போம். இப்போலாம் வந்து சூப்பர் ஸ்டார் படமோ கமல் சார் படமோ இவங்க படத்துங்களுக்கே பில்டப் டைலாக்ஸ்லாம் இல்லை, ஃப்ரேமில் நான் பில்டப் பண்ணிக்கிறேன், ஸ்லோமோ காட்டிக்கிறேன், ஒரு க்ளோஸ்அப் வச்சுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு பிஜிஎம்ல பில்டப் கொடுக்குறாங்க.
ம்
சிவா பில்டப் கொடுக்க கொடுக்க சூர்யா மேலே இன்னும் வந்து அதிகமான கோபங்களும் இரிட்டேட்டுகளும் வர்றது உணர்ந்தீங்களா சார் நீங்கள்?
<laughs> கட்டாயம் கட்டாயம் அப்படிதான் இருக்கு அது. அதுதாங்க இவங்க ரொம்ப ப்ளஸ்ஸாக நினச்ச எல்லாமே மைனஸாக மாறிடுச்சு. இப்போ இவங்க படம் ரிலீஸுக்கு முன்னாடி இவங்க படம் உட்காந்து பார்த்துட்டு வெளியில் வந்து பேசுனாங்கல்ல, அது எல்லாமே அவங்க ப்ளஸ்ஸாக நினச்சி பேசிட்டாங்க.
ம்.
வெளியில் தேட்டருக்கு வரும்பொழுது அவன் பார்வையில் அது எல்லாமே மைனஸாக மாறிடுச்சு.
மைனஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்த படத்தை எப்படியா இருந்தாலும் ஒரு தடவை அவங்க போட்டு பார்த்துருப்பாங்களே சார், அப்பயாவது அதை எப்படியா ஃபைனல் அவுட்ல ஏதாவது ஒரு விஷயம் பண்ணியிருக்கலாம் சார்.
ஒரு தடவை இல்லைங்க, பல முறை போட்டு பார்த்துருப்பாங்க.
அப்படி என்ன பண்ணியிருந்தா சார் இந்த படம் வந்து ஓகேவா இருந்திருக்கும்?
இல்லைங்க, ஓகே ஆன படமே இப்படி இருக்குன்னா இப்போ என்ஜி ஷாட்லாம் எப்படி இருக்கும்?
ஆமா.
அது என்ஜின்னு ஒரு இன்னொரு படம் எடுத்து வச்சுருப்பாங்கல்ல, இப்போ அது என்னவா இருக்கும் யோசிச்சு பாருங்களேன்.
ஆமா, ஆமா, ஆமா. <laughs>
அது என்னால் சகிக்க முடியாது. இந்த ஃபஸ்ட்டு அரை மணி நேரம் தான் அது.
சரி.
இந்த சமகால போர்ஷன் ஒன்று வருது, ஐயோ, அதை எப்படி என்ன நோக்கத்தில் எப்படி நம்பி எடுத்தாங்க, அது எடுத்த பிறகு போட்டு பார்த்துட்டு அதை எப்படி படத்தில் வச்சாங்க, இதுதான் எனக்கு தீராத கேள்வியாக இருக்குது.
ம். இந்த பவுண்டி அந்த ஹீரோயினோடலாம் பயங்கர டாக்ஸிக் சார் அதெல்லாம்.
ஆமாம், காலையிலேருந்து ப்ளூ சட்டை மரம் அதுதான் போட்டுக்கிட்டே இருக்கார்.
ம். சரி.
யாரெல்லாம் என்ன பேசுனாங்களோ அது எல்லாமே தொகுத்து அவர் மீண்டும் ரீப்ரொடியூஸ் பண்ணிகிட்டே இருக்கார்.
ம். போட்டு சரி.
பார்க்கும்போது என்ன இவ்வளோ பேச்சு அவசியமாங்கிற மாதிரி ஒன்று இருந்துச்சு.
ம்.
ஆனால் அது ரிலீஸுக்கு முன்னாடியே வந்துருச்சு.
ம்.
ரிலீஸுக்கு முன்னாடி இவங்க பேசுனதெல்லாம் பார்த்துட்டு இவ்வளவு பேசணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை எல்லாருக்குமே இருந்துச்சு. அது ஒரு பெரிய விமர்சனமாகவும் மாறிச்சு. நான் என்ன நினச்சேன்னா அதை ஒரு ஸ்ட்ராட்டஜியாக அவங்க பண்ணுறாங்க.
சரி, சரி.
என்ன இல்லை எனக்கு என்ன தோணுதுன்னா, படம் அவங்க பார்த்துருப்பாங்க, படம் மொக்கையாக வந்துருச்சு.
ப்ரமோஷனுக்காக. ம். ம்.
இப்போ இந்த படத்தை ஓட வைப்பதற்கான ஒரே வழி பில்டப் தான்.
ம்.
இப்போ 2000 கோடி ஞானவேல் ராஜா சீரியஸாக சொல்லனா கூட அது ஒரு செய்தியாக பரவிருச்சு, 2000 கோடி வசூலாகுங்கிறது.
கண்டிப்பா சார்.
அப்புறம் வாயை பொளந்துட்டு நீங்கள் இந்தியாவே பார்க்குங்கிறது.
பார்ப்பீங்க.
ஸோ இந்த மாதிரி அதிகப்படியான வார்த்தைகள் நீங்கள் சொல்ல சொல்ல அவனுக்கு ஒரு ஆர்வம் வரும்ல, முதல் நாள் போய் இந்த படத்தை பார்த்துண்டா எப்படின்ட்டு.
ம்.
அப்படி பார்க்க ஆரம்பித்தா கிட்டத்தட்ட உலகம் முழுக்க 10,000 ஸ்க்ரீன் இவங்க போட்டிருக்காங்க.
ஆமா சார். 11,000 ஸ்க்ரீன் நெனைக்கிறேன்.
அது சொல்கிறாங்க 12,500 கூட சொல்கிறாங்க.
சரி.
எனக்கு தெரிஞ்ச ஒரு 10,000 ஸ்க்ரீன் இருக்கும் உலகம் முழுக்க.
சரி, ஓகே. ம்.
இப்போ இந்த 10,000 ஸ்க்ரீனும் ஃபுல்லாகுதுன்னு வைங்களேன், ஒரு கணிசமான தொகை வந்துடும்ல அவங்களுக்கு.
ஆமா.
அது ரெண்டாவது ஷோ மூணாவது ஷோவிலே படம் பண்டல் ஆகிட்டா கூட பிரச்சனை இல்லை.
ம்.
நம்ம அந்த ஆரம்பத்திலே மொத்தத்தையும் எடுத்துட்டோம்னா பாதி பிரச்சனையிலேயும் தப்பிச்சிடலாங்கிறது ஒரு கணக்காக இருக்கலாம்.
ஆமா சார்.
ஏன்னா இந்த சினிமாவில் இவ்வளோ காலம் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்பொழுது இதெல்லாம் இவங்க அதிகப்படியாக பேசியிருக்க மாட்டாங்க.
ம்.
அவங்களுக்கே தெரியும் இவ்வளோ பேசினோம்னா இது தப்பான ஒரு விளைவை ஏற்படுத்துங்கிறது அவங்களுக்கே தெரியும். அப்போ இது ஒரு ஸ்ட்ராட்டஜியாக அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. இதுதான் ஒரே வழி, நம்ம ரொம்ப புஷ் பண்ணி ரொம்ப பேசி ஒரு கூட்டத்தை உள்ளே கொண்டு வந்துடுவோம், அந்த கலெக்ஷனுக்கு பிறகு வராமல் போனால் கூட நமக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிறது தான் அவங்க நோக்கமாக இருந்தது.
கவல இல்ல. இப்ப நமக்கே தெரியும் சார், இந்த அமீர் பிரச்சனை வந்ததுக்கப்புறமா ஞானவேல் பக்கம் ஒரு set of directors and set of team எப்போதுமே ஒரு கோவத்திலயோ ஏதோ ஒரு விஷயத்துல இருக்காங்க. ஞானவேலுக்கு அதுல கொஞ்சம் கெட்ட பேர்களும் வந்துடுச்சு. அதை தொடர்ந்து அவர் கொடுக்கக்கூடிய நேர்காணல்கள் எல்லாமே ஏதோ ஒரு சர்ச்சை தான். அண்மையில கூட பார்த்தீங்கன்னா ரஜினியை விமர்சிச்சு ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். ஒரு பெரிய ஹீரோவோட படம் வந்துச்சு, ஆஹா ஓஹோன்னு ரெஸ்பான்ஸ் சொன்னாங்கன்னா ஒண்ணுமே இல்லைன்ற மாதிரி. அது இன்னொரு இன்டர்வியூல கேட்கும், ஆமா சூப்பர் ஸ்டார் தான் சொன்னேன்னு அவரே ஒத்துக்கிட்டாரு. அப்ப இவ்வளோ பேசுறவர் அதுக்கான ரெஸ்பான்சிபிளும் எடுத்திருக்கோம்ல சார். நம்ம இவ்வளோ பேரை பேசியிருக்கோம், நம்ம படம் சம்பவம் ஆயிடுச்சுன்னா நம்மளை சம்பவம் பண்ணிடுவாங்கன்றத அவர் கருத்துல எடுத்திருந்தா கூட இப்படிப்பட்ட ஒரு அவுட்டை கொடுத்துருக்க மாட்டார்ல சார்.
இல்லை, ஆனால் சினிமாவில் ரொம்ப பேர் ரொம்ப அமைதியாக இருப்பாங்க.
ம்.
நீங்கள் போய் என்ன வாயை பிடுங்கினாலும் பேசவே மாட்டாங்க.
ஹெச் வினோத்.
ஐயோ சார், நிறைய பேர் தயாரிப்பாளர்கள்லேயே சொல்கிறேன், இந்த கான்ட்ரவர்சியான விஷயங்கள் உள்ளே போக மாட்டாங்க.
ம். சரி சரி. ம்.
பட் ஞானவேல் ராஜா வந்து அவர் எப்போவுமே ஆரம்பத்துலேருந்தே கொஞ்சம் வெளிப்படையாக பேசி பழகினவர் தான். ஆனால் இந்த சினிமாவில் அதெல்லாம் மறந்துடுவாங்க.
ம்.
சினிமாவில் வந்து எப்போவுமே நேற்று என்னை வந்து இவ்வளோ தரக்குறைவாக பேசினா அவனை வீட்டுக்குள்ளேயே விடக்கூடாது அப்படிங்கிற எண்ணம்லாம் யாருக்கும் கிடையாது. அவர் அதே நபர் மீண்டும் தன்னை தேடி வந்து தலைவர் அன்னைக்கு ஏதோ பேசிட்டேன் ஒரு வருத்தத்தில் விடுங்க அப்படின்னா விட்டுருவாங்க.
ம். ம்.
அப்படி தான் சிம்புவை பற்றி அவர் பேசுனது ஞாபகம் இருக்குமா உங்களுக்கு? பிரியாணி 10 5 பிரியாணி ஒரே நேரத்தில் திம்பாரெல்லாம் சொன்னார்ல, அதே சிம்பு தான் 10 தலை படத்தில் நடிச்சு கொடுத்தார்.
ஆமாங்க. ஆமா.
அப்போது சினிமாவை பொறுத்தளவுக்கு நம்ம என்ன பேசினாலும் மறந்துடுவாங்கன்னு அவர் நினச்சி தான் பேசுகிறாரு.
ம். சரி.
ஆனால் ஆடியன்ஸ் இருக்கான்ல, அவன் அதை மண்டையிலே வச்சுருப்பான்.
ஆனாரு. ம்.
அது நீ சோசியல் மீடியாவில் எல்லாத்தையுமே சேவ் பண்ணி வச்சுருக்கான்.
ம்.
நேற்று நீ என்ன பேசுன, இன்றைக்கி என்ன பேசுகிற, ரெண்டுத்தையும் தூக்கி போட்டுருவான். ஸோ அதுதான் பெரிய பிரச்சனையாக மாறணும்னு அவருக்கு தெரியல.
ஒரு kanguva படத்தை நம்பி அவர் நிறைய அவரோட லைனப்பை பிரேக் பண்ணார் அப்படிங்கிற ஒரு விஷயங்களை பார்த்துருப்போம். அடுத்தடுத்த படங்களை வந்து அவர் பிரேக் பண்ணார் அப்படின்னு சொல்லி இந்த படம் மீது அவ்வளோ ஒரு நம்பிக்கை வச்சிருந்தாரு சூர்யா அவர்.
சூர்யாவா?
எந்த அளவு சார் அவருக்கு நட்டம் அது?
இல்லை, அவர் அப்படி இல்லை. அவர் லைனப்பில் கரெக்டாக போயிட்டுருக்காரு. அவர் நடுவில் பிரேக் ஆனது புறநானூறும் வாடிவாசலும் தான்.
ம். வாடிவாசல்.
மற்றபடி வந்து அவர் லைனப் வந்து கரெக்டாக போயிட்டுருக்கு. kanguva வை பொறுத்தளவுக்கு அவர் வந்து அவர் என்ன டேட்டு பிளான் பண்ணாரோ அதுபடி தான் போயிருக்காரு.
எதிர்ப்பு
அதனால் ஃப்யூச்சரில் வேணால் அவருடைய சம்பளங்கள் குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த ரெண்டு படம் நிச்சயமாக இப்போ தானு சார்லாம் வந்து வாடிவாசலுக்கு ஒரு சம்பளம் பேசியிருப்பார், இப்போ கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்க?
குறையுமா சார் இதனால? ஆமா. ம்.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இப்போ சூர்யா 44 ஓடணும், அதுக்கப்புறம் அவர் இன்னொரு படம் ஒன்று பண்ண போகிறார், அது ஓடணும். ஸோ இது ரெண்டும் ஓடிட்டாருன்னா தப்பிச்சுது, இல்லைன்னா நிச்சயமாக வந்து சம்பளத்தை குறைப்பாங்க.
ம். இந்த மாதிரியான இஷ்யூக்கள் இருக்கும். அதாவது வந்து இங்க ஒரு டாக் இருக்குது சார்.
ஆமாம்,
என்ன அப்படின்னா, படம் லாஸ் ஆனா சம்பளம் தான் ஹை கேட்க முடியாது, ஆனா குறையாதுங்கிற ஒரு டாக்லாம் இருக்கே சார்.
அப்படிலாம் கிடையாது.
ம்.
நீங்கள் எவ்வளோ பெரிய நடிகர் இருந்தாலும், ரஜினியாக இருந்தால் கூட அண்ணாத்த ஓடலன்னொன்னே அடுத்த படத்துக்கு சம்பளத்தை குறைச்சிட்டாங்கல்ல.
ஆமாம் சார்.
அடுத்த படம் ஜெயிலருக்கு 80 கோடி தான் கொடுத்தாங்க, அண்ணாத்தா 100 கோடி வாங்கினாங்க.
ம். ஆமாம்.
ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு தெரியும் படம் ஓடலன்னா சம்பளத்தை குறைப்பாங்கங்கிறது ஹீரோவுக்கும் தெரியும். ஆனால் வெளியில் தெரியாமல் பார்த்துப்பாங்க, அவ்வளோதான்.
ஃபைனலாக ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன் சார். kanguva வோட இந்த விமர்சனத்திற்கும் இப்படிப்பட்ட ஒரு அவுட்புட்டுக்கும் யார் பொறுப்பேற்றுக்கணும்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக வந்து இயக்குனரும் ஹீரோவும் தான்.
ம்.
ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு பண்ணுற கதை தான் அது. தயாரிப்பாளர் பாவம், அவர் வந்து இப்படி ஒரு படம் ரெடி பண்ணியிருக்கீங்களா, இவ்வளோ பட்ஜெட்டா, அதை எந்தெந்த டேட்டில் கொடுக்கறதுங்கிறது வரைக்கும் தான் அவருடைய விஷயமா இருக்கும். பட் இந்த இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு இவங்க ரெண்டு பேரும் தான் பொறுப்பு இருக்கணும். இப்போவும் நான் சொல்கிறேன், சூர்யா 2 படத்துக்கு சம்பளம் இல்லாமல் ஞானவேல் ராஜாவுக்கு டேட்டு கொடுக்கும்.
ஓகே சார். அது நடிச்சு கொடுக்குறாரு இல்லையோ, சூர்யா 44 வந்து தான் அவரை காப்பாற்றணும்னு நினைக்கிறேன் சார். அப்படிப்பட்ட டிசாஸ்டர் போயிட்டு இருக்கு.
ஆமாம்,
காத்திருந்து பார்ப்போம் சார். ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.